48 மணி நேரம்.
ஐயா.
48 மணி நேரம் தாண்டிட்டீங்களா?
ஐயா, இன்னைக்கு போட்டிருந்தேன் ஐயா. 36 மணி நேரம் தான் பண்ணிட்டு இருந்தேனுங்க. நேத்துல இருந்து போட்டாச்சுங்க.
ஆ
நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேனுங்க.
ஆ சரி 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 சரி. 36 மணி நேரத்தை முடிச்சிட்டீங்களா? ம்.
நேத்து போட்டாச்சுங்க. இன்னைக்கு சாப்பிடலைங்க, நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேனுங்க. ஏதாச்சும் காய் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
வணக்கம்.
48 மணி நேரம் தாண்டியாச்சு. சரியா? 48 மணி நேரம். ஆ. நேற்று இரவு நல்லா, நேற்று ஓரளவுக்கு தூங்குனீங்களா? ம்.
ஆ தூங்கினேன் ஐயா.
ஆ. தொந்தரவு, தூக்கம் தொந்தரவுலாம் வருதா? முழிப்பெல்லாம் வருதா?
இடையில முழிப்பு வருது ஐயா.
எதனால் முழிப்பு வருது? ஏதாவது ஒரு மாதிரி மண்டையில் பிடிச்சி அழுத்துதா, இல்லை வேணும்னு எழுப்பி விடுதா, பிடிச்சி இழுக்குதா? ம்.
காலில் தான் ஐயா விறுவிறுன்னு இருக்கு.
ஓ, காலில் விறுவிறுன்னு இருக்குது. ம். காலில் வந்து ரத்த ஓட்டம் அந்த இந்த எங்கெங்கே ஒரு மாதிரி சொல்கிறீங்களே, சதை கரையுது அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா? அங்கெல்லாம் ஏதாவது குறு குறு குருன்னு ஏற்படுதா?
ஆமாம் ஐயா.
குறு குறு குருன்னு ஏதாவது ஏதாவது மாற்றம் ஏற்படுதா?
ஒரு மாதிரியா இந்த ஜில் ஜில்லுன்னு இருக்கு ஐயா.
ம். அந்த காட்டுங்க, அந்த எந்த இடத்துல காட்டுங்க, அந்த குழிஞ்சிருக்கிறது, அந்த கரைஞ்சிருக்கா, எங்க எந்த இடத்துல இருக்கிறது காட்ட முடியுமா? கை இருக்கா, கால் இருக்கா, அப்படி காட்டுங்க. ஆ, அப்படி கை வச்சு காட்டுங்க, விரல் வச்சு காட்டுங்க, விரல் வைங்க அந்த இடத்துல.
சரியா?
ஆ ஆ ஆ, அந்த இடத்துல குழி. ஆ, ரைட் ரைட் ரைட். ஆ, அந்த குழி. ஆ, குழி, அந்த குழி மேவி வரணும். Right right. கால்லையும் இருக்கா?
காலில் இல்லை, எந்த இடம் தான் அதிகமாக.
ஆ, இடது, அது இடது கையா? இடது கையா வலது கையா?
ஆமாங்க. ம். இடது கை, இடது கையா.
அப்ப அந்த குழி தெரியுது. ஆ, அந்த குழி, அந்த சதை மேவி வரணும். ரைட். இதை ஏற்கனவே முடக்கு, இது வந்து முடக்குவாதத்துல வரும். இந்த வாதம் தசை பிடிப்பு, இது இப்போ இது ஒண்ணு தசை பிடிப்புன்னு பேரு. தசை பிடித்து, தசை அழுகல், முடக்குவாதம். இது அப்படியே பிடிச்சின்னா ஆளை மாடி அப்படியே எல்லா பக்கம் பரவுச்சுன்னா கீழே போட்டுரும். கீழே விட்டு அப்படியே சுருக்கி விட்டுரும். ஆளை சுருக்கி விட்டுரும், அவ்வளோதான். முடக்குவாதம்னு பேரு. இதெல்லாம் அந்த உணவுனுடைய விஷத்தினால தான் வந்து ஏற்படுறதா. இந்த இந்த சார்ஜர் எடுத்து வச்சுக்கோங்க, இதை எடுத்து வச்சு அதோட என்னது அதெல்லாம். இந்த பிளாஸ்டிக்கில் போட்டு வச்சிருந்தையா, அவ்வளோதான். இந்த டப்பால தனியாக வச்சுக்கலாம், அதை எடுத்துக்க. அப்புறம் 3 புத்தகம் எடுத்து வச்சுக்கோ. ஆ, ரைட். நான் திருச்சியில் இருக்கேன். திருச்சியில் இருக்கிறனால இவர் சுந்தர் வார், மதுரை சுந்தர் வர்றாரு. சுந்தர் வர 6 மணிக்கு அங்கே திருச்சி விமான நிலையம் வர்றாரு அவரு. அவர் வந்து ஏற்றிட்டு இருக்க வர்றாரு. நான் நேற்றே வந்துட்டேன். காலையில் 6 மணிக்கு அங்கே, 6 மணிக்கு அங்கே இருக்கணும். 7 மணிக்கு உள்ளே போனாங்க. அப்புறம் ஒரு மணி நேரத்து வேலை. இதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம் எல்லாமே. இந்த புத்தகம் 3 எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ கண்டுபிடிப்பு புத்தகம், இந்த புத்தகம் ஒரு 3 புத்தகம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் கண்டுபிடிப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே மெல்ல மெல்ல செய்யணும். ஏன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்ய வைக்கணும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா செய்ய வச்சு அவங்களுக்கு அதனால கல்லூரிக்கு பேர், இவங்களுக்கும் பேர். அப்புறம் நல்லா படிக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்கன்னு சொன்னால் பூரா அவங்களே என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுங்களா? அவங்க வந்து எல்லாமே கட்டண செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்துடும் ஸ்காலர்ஷிப் மாதிரி.
ஆமாங்க.
இதெல்லாம் வந்துச்சு. திறமை இருந்ததுன்னா அவன் வந்து என்ன பண்ணுவான்னா கட்டணம் வாங்க மாட்டான். அப்போ கல்லூரிக்கு பேர் இருக்குது, கண்டுபிடிக்கிறாங்க, பிரச்சனைக்கு இதெல்லாம் வந்து அவங்க செஞ்சாங்கன்னா, நம்ம சொல்றதை பூரா அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கல்லூரி தனி முத்திரை கொடுத்துடலாம். அதை தனி முத்திரை அந்த மாதிரி வரணும். சும்மா போய் எல்லாரும் இந்த கழுது மாதிரி போயிட்டு வரக்கூடாது. தனி முத்திரை பதிக்கணும். எப்படி?
தனி முத்திரை.
இயல் இயல் ஒரு நிமிஷமா. தனி முத்திரை பதிக்கணும். எப்பொருள் தனி முத்திரை அதாவது அதுதான் அந்த சராசரியாக. ஒரு நிமிஷம் உட்கார சொல்றேன். சராசரியா ஒரு சேர் போட்டு உட்காரு. சராசரியாக எங்க கிளம்புற? ஒரு நிமிஷம் பேசிட்டு போ.
இயலுக்கு வாழ்த்துக்கள். வெற்றியடை பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
பயணம் வெற்றி அடையுது அது போகுது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
என்ன பண்ணோடு அங்க போய் ஸ்காலர்ஷிப் வாங்குற அளவுக்கு, அதாவது கல்லூரி நிர்வாகத்துல இந்த மாதிரி தனியா திறமையான மாணவர்னு அந்த கல்லூரிக்கு தெரியணும். அதனால கல்லூரிக்கு பெருமை உண்டாகணும், அந்த ஊருக்கு பெருமை உண்டாகணும், நிறைய கண்டுபிடிப்பு இதெல்லாம் வர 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 என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு என்னென்னமோ ப்ராஜெக்ட் ஒர்க், அது நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் கிடைக்கும். இந்த மாதிரி செய்கின்ற பொழுது இப்போ அங்கே போய் பேடண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? அந்த அங்கே போய் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டு அவங்க அவங்க பேர்ல ஒரு பேடண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. யாரும் பேடண்ட்டை பண்ண மாட்டாங்க. எல்லாரும் அது கண்டுபிடிப்புக்கான காப்புரிமை அந்த நாட்டில் பண்ணீங்கன்னா, அந்த நாட்டில் பண்ணீங்கன்னா அந்த கல்லூரிக்கு பேரு.
காப்பு. சரிங்க.
இதெல்லாம் பண்ணணும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம பேரு நிற்கணும். நல்ல இப்ப எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பேர் வாங்கி கொடுக்குறான்ல, இந்த கல்லூரியில் படிச்சவன் இந்த கல்லூரியில் படிச்சுங்கிறத பேர் வந்துச்சு. அந்த மாதிரி தான். சரியா? இந்த மாதிரி அந்த மாதிரி தான் நான் சொல்லிட்டே இருக்கேன். இப்ப இல்லைங்க, இப்ப இல்லை, சிறுசுல இருந்தே சொல்லிட்டே தான் இருப்பேன். அது அவங்க பண்றாங்க. சும்மா உங்களை பாக்குறதுக்காக. சரி, என்னோட வேலைப்பாரு. இங்க என்ன செய்ய போறாங்க போய் சொல்றதெல்லாம் ஒவ்வொன்றா.
நடைமுறைப்படுத்தணும்.
ஆமா, மெல்லத்தான் டைம் ஆகும். அதுவும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவங்கள புரிய வச்சு, இவங்க அவங்களோட பேசி, இப்படிலாம் இருக்கு, திறமையெல்லாம் இருக்கு, இந்த புத்தகத்தை பேசி, கண்டுபிடிப்பை பேசி, பிரச்சனைக்கு அறிவுனா பிரச்சனைக்கு தீர்வு காணணும். உன்னுடைய சூழல் என்னவோ உன்னுடைய அறிவை வைத்துக்கொண்டு பிரச்சனைக்கு. இப்ப நான் ஒரு பிரச்சனை சொல்லுவேன், நீங்க ஒரு பிரச்சனை சொல்லுவேன். நான் எளிய நான் நான் சொல்ற வழி கடுமையா இருக்கும், நீ கண்டுபிடிக்கிறது எளிமையா இருக்கும். இன்னும் நாலு பேர் செய்யறப்ப இன்னும் எளிமையா கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி தான், அப்படித்தானே? அதான் பிசிக்ஸ் ப்ராஜெக்ட். சரி போ போ, ஏதோ போறாங்களாம். சரி சரி, அவங்க வேலையை பார்க்கட்டும். அதான் சொல்றேன். எங்க போனாலும் இந்த உணவு பழக்கத்துல ரொம்ப கவனமா இருக்கும். எங்க போனாலும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவு பழக்கம் ஒழுக்கமே இருக்காதுங்க. எல்லாம் உணவு பழக்கமே ஒழுக்கமா இருக்காது. உணவு பழக்கமே ஒழுக்கம் இல்லாததான் அந்த ஐரோப்பிய நாடுகள். உணவு பழக்கம் அவங்க பாருங்க, எல்லாம் கடாக்கிக மாதிரி இருப்பாங்களே தவிர ஒண்ணு கூட அந்த அந்த ஒரு அறிவுத்தன்மையா இருக்காது. இந்த அறிவை வெளிப்படுத்துற மாதிரியே இருக்காது. அறிவை வெளிப்படுத்துற மாதிரியே இருக்காது. அந்த அந்த மேனா மினிக்கிகள் மாதிரி தான் இருப்பாங்க. இந்த இயற்கையினுடைய தன்மை அப்படித்தான் இருக்கும். அறிவு நுட்பமா, அறிவுடையார் எல்லாம் உடைய அறிவு நுட்பமா அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இப்ப நாம வந்து அறிவு நுட்பத்தின் மூலமாக தான் இன்னைக்கு கடுகளை வெளிப்படணும். இப்ப சராசரியா பள்ளி
உள்ளறிவு இல்லைங்கய்யா? உள்ளறிவுங்க. அவங்களதெல்லாம் வெளியறிவு மேலோட்டமா.
நம்மளது உள்ளறிவு வெளிக்கொண்டு வரணும். அப்ப உள்ளறிவை பயன்படுத்தினா தான் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இப்ப எரிபொருள் ஆற்றல் பற்றாக்குறை, எரிபொருள் பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உலகத்தை ரொம்ப அச்சுறுத்திட்டு வருதுங்க. இது வரைக்கும் யாரும் மலிவா கண்டுபிடிச்சு கொடுக்கவே இல்லை. இப்பதான் அது இதுக்கான தொடக்க விழா பண்ண தொடங்கி இருக்குது. வெங்கடேசன் சொல்ற காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இப்ப நான் ரொம்ப தொடர்ந்து அது பண்ணி இப்படி தண்ணீரில் இருந்து இப்படி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க செய்ய வச்சு ஒரு 10 ரூபா செலவுல சோதனை பண்ணி, 10 ரூபா செலவுல சோதனை பண்ணி இது இப்படித்தான் நடந்துக்குது. முதல்ல எரிபொருள்னா என்ன, அது ஆற்றல்னா என்ன, அது அணுக்கள்னா என்ன, இதெல்லாம் புரிஞ்சுக்க, அது எப்படி மலிவா வருது, ஏன் இதெல்லாம் செய்யுது அப்படின்னு எல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் நாம வந்து அது எப்படி வளைக்கிறது. முதல்ல மாடு வாங்கணும், மாட்டுக்கு எப்படி மூக்கணாங்கயிறு போடணும், மாடுனா என்ன, அது மூக்கணாங்கயிறு எங்க போடணும், அது எப்படி போட்டால் அந்த மாட்டை கட்டுப்படுத்தலாம், அதுக்கப்புறம் அது உழவு தொழிலை எப்படி கொண்டு வர்றது. இப்ப யானையே அடக்குறான்ல, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரகசியம் அடக்கிட்டோம்னா அவனுக்கு அடக்க தெரியல, நாம இயற்கை ரகசியத்தை அடக்கிடலாம். உணவுப் பொருளை வாங்கி வச்சிருக்கிறாங்க. நான் சொன்னேன், இந்த உணவுப் பொருளை இதோட முடிச்சுக்கோ, அங்க போய் தேடிட்டு இருக்காத.
அங்க கிடைக்குங்களா? நம்மளுக்கு தேவையான உணவுப் பொருள் அங்க கிடைக்குங்களா?
எல்லாம் அங்க பழங்களுக்கு பஞ்சமே கிடையாது. ட்ரை ஃப்ரூட்ஸ் அங்க பழங்கள் தானே விளையுதாங்க எல்லாமே. எல்லா நாட்டில இருந்து எல்லாமே வருது. அந்த எந்த உடம்பை சுத்தமாக்குமோ அங்க போய் நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு ஹோட்டல் கடைக்கு போற வேலை இருக்கக்கூடாது, கடைக்கு சமையல் கட்டுக்கு வேலை இருக்கக்கூடாது. அப்ப இயற்கை பழக்கத்தை பண்ணிட்டு சுத்தப்படுத்துற உணவு பழக்கத்துக்கு மாறிக்கணும். அதெல்லாம் சொல்லியிருக்கேன். செஞ்சாங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், இல்லாட்டினா ஆரோக்கியம் கிடைக்காது. செஞ்சா ஏன்னா அங்க மருத்துவமனையை நீங்க பார்க்கவே முடியாது. எந்த மருத்துவம் நீங்க அங்க போய் பார்க்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு வெளிநாடுன்னு போயிட்டீங்கன்னா ம்ஹும். ஏன்னா அவனுக்கு தெரியும். நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்றேன். அதனால இதே தான் அவங்களுக்கும் சொல்றேன். ஆக நம்மளோட நோக்கம் வந்து அறிவை வெளிப்படுத்துவது, ஆரோக்கியம் எங்கிருந்து வருதுன்னு நிரூபிக்கணும் அவங்க.
ஆமாங்க.
ஆரோக்கியம் சுத்தத்தினால் வருது அப்படின்னு அவங்க நிரூபிக்கணும். ஏன்னா போறதும் சாதாரண பள்ளிக்கூடம் இல்லை, போறது பெரிய யூனிவர்சிட்டி, பல்கலைக்கழகம், பல நாட்டு மாணவர்கள் படிக்கிறது. உலக புகழ்பெற்ற கல்லூரி தான் அது. அது விண்வெளித்துறைக்கான கல்லூரி. இந்த வானவியல் படிக்கிறதுக்கான பழங்காலத்துக்கு அது 100 வருஷம் 150 வருஷம் கல்லூரி இருக்கு. அதனோட பெருமை இருக்கு. அங்க நிறைய பேர் வருவாங்க, நல்ல விஞ்ஞானிகள் வருவாங்க, தானே வருவாங்க. வெளிநாடுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. நம்ம நாட்டுல நோபல் பரிசு வென்றவங்க இங்க பார்க்க முடியாது. அங்க அப்படி இல்லை, சாதாரணமா வந்துட்டு போவாங்க. எல்லாமே சாதாரணமா வந்துட்டு போவாங்க, விஞ்ஞானிகள் வந்துட்டு போவாங்க. இங்க நீங்க விஞ்ஞானிகளை பார்க்கவே முடியுதுங்க. எல்லாம் சம்பளத்து, இங்க இருக்கிற சம்பளத்துக்காரன், அவங்களுக்கு கண்டுபிடிப்பாளர். அப்ப இப்படியெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு முயற்சி தான். நாம இங்க உட்கார்றோம், அவங்க இருக்கிற எத்தனை 10,000 20,000 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்காங்க. என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? எல்லாம் இதில் வச்சு பார்த்துக்க வேண்டியது, இதை பண்ணிக்க அப்படின்னு எல்லாம் நடக்கும். நல்லதே நடக்குன்னு நான் இப்ப நம்மளும் கவனிக்கிறோம்ல. இப்ப கேட்போம்ல, என்ன கண்ணு போனே என்னாச்சு, இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிக்கிறது என்னாச்சு, இதெல்லாம் சொன்னது என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் செய்ய.
ஆமாங்க.
ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை. அப்புறம் அது போக ஒரு 4-5 பேர்த்தையும் சேர்த்தி கொண்டு உன்னோட அறிவை பயன்படுத்தி இப்ப நீங்களே சேர்ற மாதிரி அங்க ஒரு 4 பேர்த்த வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்கு இப்படி எல்லாம் இருக்கு, ஓ நம்ம துறையில இப்படி எல்லாம் இருக்கா, அப்ப ஒரு ஒரு பாடத்திட்டத்துல இத்தனை பிரிவா அது வேலை செய்யுதா அப்படிலாம் அவங்களுக்கே தெரியாது இல்லையா? இந்த மாதிரிலாம் நீங்க கண்டுபிடிக்கிறதா, இப்படியெல்லாம் ஆற்றல் இருக்குதா, எத்தனையோ வடிவத்துல ஆற்றல் வெளிப்படுதுங்க. தண்ணிக்குள்ள இவ்வளோ ரகசியம் இருக்கு. ஒரு சாதாரண தண்ணிக்குள்ள எரிபொருள் வரை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு காலத்துல தண்ணியை எரிக்க முடியாதுன்னாங்க. இன்னைக்கு ஏதோ பண்ணி எரிச்சு காமிச்சிட்டான்ல, ஏதோ பண்ணி எரிக்கிறான். செலவாகுது, செலவு கம்மி, இது மின்சாரம் ஆகுது, ரைட்டு. முதல்ல அடக்கி எரிச்சு காமிச்சிருக்கான் பாருங்க. அது இது இது இன்னும் கொஞ்சம் 10 வருஷம் போச்சுன்னா இது இன்னும் மறுபடியும் மாறி மாறி போகும். விஞ்ஞானிகள் இறங்க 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 அதனுடைய ஆழத்தை புரிஞ்சிட்டோம்னா அதனை விதியை புரிஞ்சுக்கலாம். விதியை புரிஞ்சுட்டா அடக்கிடலாம். விதியை புரிஞ்சுட்டா அடக்கிடலாம். அதே மாதிரி தான் உங்களோட நீங்க அங்க அந்த பழக்கம், உணவு பழக்கம் சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எப்படி ஏற்பட்டு உங்களோட உணவு பழக்கத்தினால வந்தது தான், வேற ஒண்ணும் கிடையாது. எல்லா மதங்களுமே உணவு பழக்கத்தை விட சொல்லுது. ஆனா யாரும் ஆராய்ச்சி பண்ணல. காலையில் கூட நான் பேசினேன், இதுல கூட அது ஒரு பைபிள்ல கூட, பைபிள்ல சொல்லப்படுதுங்கிறான், குரான்ல சொல்லப்படுதுங்கிறான், அப்புறம் பகவத்கீதை சொல்லப்படுதுங்கிறான், திருக்குறள்ல சொல்லப்படுது, ஜெர்மன் டாக்டர்ல சொல்றாங்க. யார் அதை எடுத்து செய்யறது? கேட்டா எங்க வாக்குல இருக்குதும்பா, ஏற்கனவே சொல்லி இருக்குதுங்க, பீஷ்மர் இருந்தாரு, அர்ஜுனன் இருந்தாரு, எல்லாம் ரைட், இப்ப செஞ்சு காட்டு நீ, தெரியாது. அதைத்தான் வெங்கடேசன் நமக்கு செஞ்சார். ஏற்கனவே இருந்ததுதான், இன்னும் புதுசாலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாமே மறைஞ்சு இருக்குது. நமக்கு வெளிப்படையா யாரும் சொல்லல, அதுக்குன்னு இறங்கி யாரும் வந்து சொல்லிக் கொடுக்கல. நான் சொல்லித் தர்ற மாதிரி இன்னும் யாரும் சொல்லித் தரலையே.
இல்லைங்க, இல்லைங்க.
ம்?
விடாம போராடிட்டே தான் இருக்கணும். விடாம போராடி நமக்கு அதுக்கு தான் ஆரோக்கியம் நமக்கு கிடைச்சது. நமக்கு ஆரோக்கியம் வந்து விடாம போராடுவதற்கு தான்.
சரி.
எனக்கு ஆரோக்கியம் இருந்து நேரம் பாரு, காலையில் நாளை காலைக்கு எந்திரிச்சு பேசிட்டே தான் இருக்கிறேன், சிந்திக்க வேணும்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ இவங்களை சுறுசுறுப்பா எல்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. இருந்தாலும் அதை பண்ணி இதை ஏதோ ஒன்று சொல்லணும் இல்லை, இது இந்த எடுத்து போய் அதை எடுத்து சொல்லணும் இல்லை. அவங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்படி தயாரா உட்காந்துருக்குறாங்க. அதுக்குள்ள அந்த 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 சிந்தனை போக்கு மாறவே கூடாது. வெற்றி அடையிற வரைக்கும் இவர் சொல்லுவாரு, விவேகானந்தர் சொல்லுவார், வெற்றி அடைய வரை இலக்கை தவற விடாதே, அந்த குறிக்கோளை விட்டுறாதே, குறிக்கோளை விட்டுறாதே, குறிக்கோளோடையே போகணும். நமக்கு ஒரு குறிக்கோள் இருக்குதுங்க. நம்ம வேலைக்கு அனுப்பலையே. இப்ப இவங்க பொண்ணு அனுப்புறது வேலைக்கு அனுப்பல, அனுப்புறதே
ஆராய்ச்சி பண்றேன்.
நம்ம அனுப்புறதே ஆராய்ச்சி துறைக்கு தான் அனுப்புறோம். மற்றவங்க வேலைக்கு போய் அங்க சம்பாதிக்க போ, அது நோக்கமே அப்படி கிடையவே கிடையாது. அப்படியே இருந்தா இங்கே இருந்துட்டு போகட்டுமே. இங்கே எம்எஸ்சி படிச்சுட்டு பிஎஸ்சி படிச்சுட்டு ஏதோ ஒரு கழுதை மேய்ச்சிக்கிட்டு ஏதோ ஒரு போய் இப்படித்தான் இருப்பாங்க. எத்தனையோ பேர் படிச்சுட்டு சும்மா இருக்காங்க இல்லையா? ஆனா அங்க அப்படியே இல்லை. அங்க வந்து செய்முறை தான் அங்க முக்கியம். அதனாலதான் அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அது அது நல்லதுதான். அது இயற்கையாகவே நமக்கு வருது. அது நான் எப்பவுமே வந்து எதையும் கட்டாயப்படுத்துறது கிடையாது. ஆனா இயற்கையா அப்படித்தான் போயிட்டு இருக்குது. இவங்க மதுரைக்கு போனது கூட எனக்கு தெரியாது. இவங்க மதுரையில போய் சேர்ந்தது கூட எனக்கு தெரியாது. இவங்க மதுரையில சேர்ந்ததே எனக்கு தெரியாது.
சரிங்க.
இவங்க மதுரையில போய் ஆமா கேட்டு பாரு, இங்க வாங்கன்னு,
சொல்லலீங்களா? சரிங்க.
இங்க பாருங்க, மதுரைக்கு போனது.
சரிங்க.
நான் சேர்த்த மாட்டேன்றேன். நான் என்ன அறிவி ஆராய்ச்சி பண்றதா இருந்தா மட்டும்தான் உனக்கு செலவு பண்ணுவே தவிர சராசரி நீ மாணவியா இருந்தா ஏற்றுக்கொள்ள முடியும் சொன்னேன்.
சரிங்க.
என்ன சொன்ன, என்ன பண்ணீங்க? நீங்க தானே போய் சேர்ந்தீங்க.
சரிங்க.
அது கோயம்புத்தூர்ல தேடி பார்த்துருக்குறாங்க அந்த இயற்பெயர்ல. அப்புறம் நல்ல வேளை மீனாட்சிக்குள்ள போயிருக்காங்க. அப்புறம் என்ன செய்ய, அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்க போற, என்ன படிக்கிற, அப்புறம் தான் நானே விசாரிச்சேன். அங்க போய் தங்கி இருக்கேன், எங்க தங்கி இருக்கேன், விடுதியில தங்கி இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் நேர்ல படம் தான் தெரியுது. இப்படியெல்லாம் வந்து ஏன்னா நமக்கு வந்து இலக்கு, ஏன்னா இந்த படிப்புல வீணான படிப்புன்னு தெரிஞ்சு போச்சுங்க.
சரி.
இதே சாதாரணமா படிச்சிருந்தாங்கன்னா சும்மா படிச்சு போட்டு சும்மா தான் இருப்பாங்க. இவங்களோட படிச்சுங்க 1000 அந்த 5000 மாணவிகள் படிக்கிற இடங்க அந்த கல்லூரி. யாரும் பெரிய அச்சீவ் எந்த சாதனையுமே கொடுக்கவே இல்லை. அப்ப நீ அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? இப்ப அது நாம தனி முத்தா இருக்கணும், தனி வைரமா இருக்கு.
கூடாது.
எல்லாரும் உப்பு கல்லா இருப்பாங்க, நம்ம வைரக்கல்லு தான். அதனாலதான் சொல்லி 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 சரி சரி. ம். அதனால நாம சொல்லும் பொழுது குழந்தைகளுக்கு அடிமை விலங்கை உடைக்கிற மாதிரி சொல்லி கொடுக்கணும். என்னது அடிமை?
சரி. அடிமைத்தனமா இருக்கக்கூடாதுங்க.
ஆமா, அதுக்கு நீ அப்ப அறிவை பயன்படுத்து, அறிவை பயன்படுத்தி கேளு, ஆசிரியர் போய் கேளு, இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது போய் கேளு. நீங்க கேக்குறீங்களா? அந்த மாதிரி இயற்கையில இப்படி ஒண்ணு இருக்கு, எனர்ஜி இப்படின்னு எடுக்கலாம். பெட்ரோல் தான் இறுதி சக்தின்னு யாரும் சொல்லவே இல்லை. எவ்வளோ சக்திகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இருந்து மின்சாரம் எப்படி, மின்சாரம் தான் அடிப்படைங்க. மின்சாரம் இயற்கையில் இருக்கிறதான், அது ஒரு வகையான சக்தி தான். இப்ப பாரு, எங்க பார்த்தாலும் ஓடிட்டு இருக்கு. அது இன்னைக்கு மின்சாரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் இந்தியாவில மின்சாரம் இல்லைன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க.
எதுவுமே இயங்காதுங்க.
ஒரே ஒரு மணி நேரம் மின்சாரம் மட்டும் இந்தியாவில பூரா இல்லை அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
இதுக்கே நம்ம நாடு அப்படின்னா அமெரிக்காவில் ஒரு வினாடி கூட மின்சாரம், ஒரு வினாடி
வாழவே முடியாது.
அப்படின்னு எனர்ஜி எங்கிருந்து எடுப்பு? இன்னும் பழைய முறையில தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன். அப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இதுக்கெல்லாம் மீறி உடல் ஆரோக்கியம் என்கிற ஆற்றல் இதுக்கு எங்க இருந்து வருது? இப்ப அதையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன பண்றது, இந்த வீட்டுல இருக்கிறவங்க பூரா அந்த பழைய பாடத்திலேயே அவங்க அம்மா அப்பா இதெல்லாம் இருக்கு. நான் வேற, அவங்க அம்மா பழைய பாடத்திலேயே இருப்பாங்க, அதை எடுத்துட்டு அவங்களுடைய பாடம் அப்படித்தான் போயிட்டு இருக்கும். அதுல அவங்க சிக்கிட்டாங்கன்னா அவ்வளவுதான். சிக்கக்கூடாது, உணவு பழக்கத்தை சிக்கக்கூடாது. எங்க போனாலும் உணவு என்பது ஆரோக்கியத்தை தராது அப்படிங்கிறது விஞ்ஞானம். ரத்தத்துக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, நெல்லிக்காய் வச்சிருக்கேன், இந்த நெல்லிக்காய் நல்லா தான் இருக்கும். எவ்வளவு பெரிய நெல்லிக்காய் பாரு, ஒரு நெல்லிக்காவே 100 கிராம், 50 கிராம், 60 கிராம், 100 கிராம் இருக்கும். அவ்வளோ பெரிய, இவ்வளோ பெரிய நெல்லிக்காய் எங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ரைட்டு தான். அதனால நாம எப்பவுமே இந்த உடலை பற்றி சிந்தித்துக் கொண்டும் இயற்கையோடு உபவாசம்னு சொல்லுவாங்க. இயற்கையோடு உபவாசம்னா வேற ஒண்ணும் இல்லை, இயற்கையோடு சேர்ந்திருத்தல். அவன் கடவுளோடம்பா, கடவுளோடு சேர்ந்திருத்தல், பகவானோடு சேர்ந்திருத்தல், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கையோடு இணைந்து வாழ்தல், அப்படித்தான். சரியா? சரி, முடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். ஒரு மிகப்பெரிய எங்க எங்க போச்சு, எத்தனாம் பக்கம் இந்த பாரு, 14 தாண்டிட்டு, 14 15 தாண்டிட்டு நினைக்கிறேன். 15 தாண்டி
ஃப்ளைட் எப்பங்க ஐயா? ஃப்ளைட்டு?
காலையில நாளை காலையில 9 மணிக்குங்க. 6 மணிக்கு அங்க இருக்கணுங்க. 6 மணிக்கு அங்க இருக்கணும்.
சரி, சரி.
9 மணிக்கு விமானம், 6 மணிக்கு அங்க இருக்கணும். போயிடுவாங்க வண்டி. ம். அங்கிருந்து எங்க போறாங்க? அங்கிருந்து அது மூணு வண்டி மாறுது, 3 வண்டி மாறுது. அங்கிருந்து எங்க பெங்களூர் போறாங்க. அந்த வண்டி விமானம் பெங்களூர் போய் அப்புறம் டெல்லி போய் அப்புறம் லண்டன் போகுது. நாளை காலையில போய் சேருவாங்க. நாளை காலையில ஒரு டெல்லி போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம், 9 மணி நேரம் அங்க அந்த வண்டி வர வரைக்கும் 9 மணி நேரம் ஆகும். அந்த நேரடி டெல்லி லண்டன் போற வண்டி எல்லாம் ஏர் இந்தியா தான், எல்லாம் ஏர் இந்தியா.
இவ்வளோ நேரம். சரி, சரிங்க.
3 இடத்துல மாறுறாங்க, 3 இடத்துல மாறி மாறி போறாங்க.
சரி, சரிங்க.
அதான் செலவு கம்மி.
சரிங்க.
இதுக்கே 40,000 40,000 38,000 40,000 பார்த்தேன் நான். அதெல்லாம் 40,000 என்ன இது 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 எக்கானமின்னு சொல்றாங்க. என்ன எக்கானமியா இருக்கட்டும். ம். அப்ப ஒரு இடம் போறதுக்கு 50,000, அங்கிருந்து வரக்கு 50,000, ஒரு இடம் வந்துட்டு போனா 1.5 லட்சம் காலி ஆயிரும்.
அடேங்கப்பா! சரிங்க.
ஒரு தடவை அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா 1 லட்சம் அப்படின்னா நீ அங்க நமக்கு தான் 1 லட்சம், நீ அங்க போய் 2,000 3,000 நீங்க போய் இந்த பயிற்சி இந்த மருத்துவம் இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒண்ணுமே இல்லை.
ஆமாங்க.
அங்க ஒண்ணும் இல்லை. அவனுடைய பணத்துல நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும். மாசத்துக்கே $5,000 $4,000 ஒரு மருத்துவத்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா நீ வந்து $5,000 ஒண்ணு அக்கௌண்ட்ல ஏறிட்டு நீ நினைச்சே வந்துட்டு போலாம். வாரத்துக்கு ஒருக்கா கூட வந்துட்டு போலாம்.
நமக்கு எப்படி 1000 ரூபாய் சாதாரணமோ அதே மாதிரி அவனுக்கு அந்த அவன் நாட்டுல 1000 ரூபாய் சாதாரணம்.
சரி, சரி.
வித்தியாசம் தான் மாறியே தவிர மற்றபடி உழைப்பு ஒண்ணுதான். நமக்கு தான் அவன் 1000 ரூபாய் கொடுத்தா நமக்கு வந்து 1,00,000, அவனுக்கு 1000 ரூபாங்கிறது ஒண்ணுமே இல்லை. இந்த அரசியல் காரணத்துல தான் மாறுது தவிர மற்றபடிக்கு நீங்க ஒரு ஒரு 100 கிராம் வாங்கினீங்கன்னா $1. இங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா $1. நீங்க $1 தான் அவனுக்கு 1 ரூபா. நாம கணக்கு போட்டா 110 ரூபா வரும். அவனுக்கு ஒரு ரூபா சரிதான், அவனுக்கு ஒரு ரூபா.
ம். சரிதானுங்க.
அதுல ஒரு ரூபா இங்க அனுப்பிச்சா நமக்கு 110 ரூபா கிடைக்கும். அந்த ஆசையில தான் ஓடுறது, அந்த ஆசையில தான் ஓடுறது.
அதுதாங்க. போறீங்க. ம்.
அங்கெல்லாம் மரியாதை சொல்றாங்கல்ல, வெளிநாடுல போய் சம்பாதிக்கணுங்கிற கனவுல கிடையாது இனிமேல். புளிஞ்ச வரி போட்டே கொண்டுருவாங்க, வரி போட்டே. நீ $3000 $4000 வாங்குனீங்கன்னா ஒரு $3000 வாங்குறத வைத்துக்கோ, $2700 உங்களுக்கு செலவாயிடும். எப்படி இருந்த ஒரு $200 ஒரு ஏதோ சின்னதா ஒரு சேவிங்ஸ் பேங்க் போஸ்ட் ஆபீஸ்ல போடுற மாதிரி தான் மிச்சமாகுமே தவிர, நீ பிசினஸ் பண்ணா மட்டும்தான் அங்க போய் கடை வைக்கிறது, பிசினஸ் பண்றது, தொழிற்ச அப்பதான் சம்பாதிக்க முடியும்.
சரிங்க.
கூலி வேலைக்கு போய் என்ன பண்ண முடியாது,
சம்பாதிக்க முடியாதுங்க.
சாத்தியமே இல்லை. அதுக்கு பேசாம கம்ப்யூட்டர் வேலை பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அவுட் சோர்சிங் இங்க இருந்து எல்லாரும் இப்ப எல்லாரும் என்ன பண்ற, எம்சிஏ படிச்சு, பிசிஏ படிச்சு, எம்சிஏ படிச்சு, கம்ப்யூட்டர் படிச்சு வீட்டுல உட்காந்துட்டு மாசமான இரவு மட்டும் 8 மணி நேரம் வேலை பார்த்துக்கிட்டு ஒரு 50,000 பணம் வந்துடும். $500 போட்டு விட்டுருவான். $500 போட்டு இங்க 50,000 ஆச்சு. அப்படித்தான் நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க. தெரியுதா உங்களுக்கு?
ஆங்க புரியுது.
நிறைய அத்தனை பேருமே இரவு நேரத்துலதான். நமக்கு பகல் அவனுக்கு இரவு, இரவு அவனுக்கு இரவு, நமக்கு பகல.
சரிங்க.
அதுல 8 மணி நேரம் 10 மணி நேரம் பாக்குறாங்களா, மாசமான ஒரு 60,000 இருக்கிறாங்க. இப்ப 60,000ங்கிற சம்பளம் இவனுக்கு சாதாரணமா தெரியுது, ரைட்? அப்படித்தான் போயிட்டு இருக்குதுங்க.
ஆமாங்க, ஆமாங்க. அப்படித்தானுங்க.
அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனா அதெல்லாம் மீறி இவங்க செய்யணும். சரி, எந்த இடத்துல படிக்கலாம்? 18ஆம் பக்கம், 18ஆம் பக்கத்துல, 16ஆம் பக்கத்துல, 17ஆம் பக்கம் ஏற்கனவே படிச்சிருக்கோமா? நீருணவிற்கும் உடல் உழைப்புக்கும் உள்ள சம்பந்தம் பற்றி வேறு ஒரு அத்தியாயத்தில் விவரமாக எழுதுவேன். நீருணவும் பால் உணவும் இது ரொம்ப மோசமானது. நீருணவிற்கும் பால் உணவிற்கும் குழந்தை பிறப்பு உள்ள தொடர்பை ஒரு புராண கதை மூலம் சொல்ல விருப்பப்படுகிறோம்.
மகாபாரதத்தில் அதான் படிங்க அப்படியே. மகாபாரதத்தில் 17 கீழே.
மகாபாரதத்தில் கர்ணனின் பிறப்பு ஒரு சுவையான காவியம். துர்வாச முனிவர் இயற்கையிலேயே கோபக்காரர். அவருடைய சாபத்தை ஏற்று துன்பப்பட்டவர்கள் ஏராளம். அத்தகைய முனிவருக்கு பணிவிடை செய்ய குந்தி தேவி ஒப்புக்கொண்டாள்.
ம்
எவ்வித அப்பழுக்கும் சொல்ல முடியாதபடி பணிவிடை செய்த குந்தி தேவி யோக சாஸ்திரங்களை பயின்றிருக்க வேண்டும் என்பது சொல்லாமலே விளங்கும்.
ம் ம்
யோக பயிற்சி பெறாமல் துர்வாச முனிவரிடமிருந்து அரிய மந்திர உபதேசத்தை அந்த ராஜகுமாரி பெற்றிருக்க முடியாது.
ஆ ஆ
ஆகவே குந்தி தேவி சிறந்த ஒரு யோகினியாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும்.
ம்
குந்தி தேவியின் சேவையிலே மகிழ்ந்த துர்வாச முனிவர் இளங்கன்னிகையான அவளுக்கு தேவர்களை வரவழைத்து அவர்கள் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். ஒரு நாள் சூரியனை இளங்காலையில் பார்த்து ரசித்த குந்தி தேவி விளையாட்டாக மந்திரத்தை சூரிய தேவனை நோக்கி உச்சரித்து விட்டாள்.
ஆ.
சூரிய தேவனும் வந்துவிட்டான். உடனே குந்தி தேவி சூரிய பகவானை நோக்கி, ஏதோ விளையாட்டுத்தனமாக மந்திரங்களை உச்சரித்து விட்டேன். இளங்கன்னியான நான் குழந்தை பெற்றால் உலகம் என்னை பார்த்து நகைக்கும். தயவு செய்து திரும்பி போய்விடுங்கள் என்று சூரியனிடம் பிரார்த்தனை செய்தாள். ஆனால் சூரிய தேவன் சொன்ன பதில், மந்திர தேவதைகள் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு வந்துள்ளன, என்னால் திரும்பி போக முடியாது. குழந்தை பிறக்கும், ஆனால் உன் கன்னித்தன்மை இதனால் கெட்டு போகாது என்று வரமளிக்கிறேன் என்று கூறினான். மிகச்சிறந்த யோகியான சூரியனுக்கும் குந்தி தேவிக்கும் இமை பொழுதில் கர்ணன் பிறந்து விட்டான். சாதாரண குழந்தை பிறப்பதே நமது தாய்மார்களுக்கு மறுபிறவி என்பது நமக்கு தெரியும். இந்த குழந்தை பிறக்கும் போதே கவச குண்டலங்களுடன் பிறந்தான். அப்படியும் குழந்தை பிறந்தது தந்தைக்கும் தாய்க்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. கர்ணனை குந்தி தேவி ஒரு பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்ட கதையெல்லாம் இப்போது நமக்கு வேண்டியதில்லை. தாயும் தந்தையும் சிறந்த யோகிகளாக இருந்தால் குழந்தை பிறப்பு மிகவும் சுலபம் என்பதை மேற்படி புராணம் எடுத்துக்காட்டுகிறது. பரிணாம சித்தாந்தமும் மேற்படி கருத்துடன் ஒத்துப்போகிறது. இதை நமது இளைஞர்களும் யுவதிகளும் கவனிக்க வேண்டும். பாலுணர்வுக்கும் யோகத்திற்கும் உள்ள சம்பந்தம் பற்றி அதிகம் எழுத வேண்டியதில்லை. நம் நாட்டு வாத்ஸ்யாயன மகரிஷி காமசூத்திரம் எழுதி உலக புகழ் பெற்றவர். மனதை அடக்க தெரிந்தவர்களுக்கு புலன்களை சிறந்த முறையில் அனுபவிக்கவும் தெரியும். ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் மிகவும் இயற்கையான இயல்பான யோக வாழ்வை மேற்கொண்டு சாதாரண உணவை தள்ளி வாழ பழகுவது காலத்தின் கட்டாயம் என்று நமது இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் கூறி இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன். இந்த புத்தகத்தில் சில விஷயங்கள் திரும்ப திரும்ப கூறப்பட்டிருக்கின்றன. எடுத்துக்கொண்ட நோக்கத்தை உறுதிப்படுத்துவதற்காகவே அவ்வாறு வெளியிட்டிருக்கிறேன் என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு மகராஜ் சிவானந்த சரஸ்வதி அவர்கள் இந்த முறையை கடப்பாறை நியாயம் என்று எழுதுகிறார்கள்.
ஆமா, இது வந்து எதோட முடிச்சுக்கலாம். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இதுதாங்க இதுதான் எல்லாத்துக்குமான பொதுவான விதி. நிறைய பேர் இந்த குழந்தை சிக்கல், இந்த சினை முட்டை சிக்கல், இதெல்லாம் இத்தனையே சொல்றாங்களே, செயற்கை கருத்தரிப்பு, இதெல்லாம் காரணமே இந்த சாதாரண உணவை
சரி.
சகிக்கவே முடியறதில்ல அதெல்லாம். நல்ல குழந்தை.
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க ஐயா.
ஆ,
சொன்னாலும் கேட்க நானும் 2, 3 பேர்த்துக்கு சொல்லியும் பார்த்தேனுங்க. புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
உணவ விடுறேன்னா உயிரே போகுதுங்க.
அதான். அது இந்த கல்லூரியில சேர்ந்து படிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு தெரியல. அதாவது இது வந்து ஆசிரியர் சொல்வதை கேட்டு நடக்க வேணும். இப்ப மருந்து மாத்திரை சாப்பிடுற மாதிரி நினைக்கிறாங்க எல்லாருமே. போறோம், மருத்துவமனைக்கு போயாச்சு, பணம் கட்டியாச்சு, மாத்திரை சாப்பிட்டாச்சு, வந்தாச்சு அப்படி நினைக்கிறாங்க தவிர நாம் பாடமே படிக்கணுங்கிறதே தெரியாம போச்சு. என்னது?
தெரியலீங்க, தெரியலீங்க. சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
வேற ஒரே வழி அவங்க பாடத்திட்டத்தை படிக்கணும், சேரணும், அதுதான் வழியே தவிர இது டிப்ஸ் கொடுக்குற மாதிரியோ இப்படி சாப்பிட்டு பாரு, அப்படி சாப்பிட்டு பாரு, இப்படி அப்படியெல்லாம் இது இல்லவே இல்லையே.
சரிங்க.
அப்படிதான் நினைக்கிறேன். நிறைய பேர் தொலைபேசி பண்ணும் பொழுது கேட்கறாங்க இல்லையா, நான் செய்தி அனுப்புவேன், இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் இருக்கணும், 12 ஆண்டு படிக்கணும், ஒரு ஆண்டு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா 98 பேர் வரமாட்டாங்க.
இல்லைங்க.
என்ன நினைக்கிறாங்கன்னா போனோம்னா ஏதோ தெரிஞ்சுக்கிட்டோம் வந்து அப்படித்தான் நினைக்கிறாங்க தவிர அது முழுமையாக அது உடம்பே பாடம் படிக்க வேண்டும். உடல்னா என்ன, மனம்னா என்ன, இதிகாசம்னா என்ன, ஏன் இதெல்லாம் நம்மள சொல்றாங்க அப்படிங்கிற செய்தி இல்லாதனாலதான் எவ்வளவு சாபக்கேடு வருது. சரிங்களா? மறுபடியும் பேசுவோம். சரி, நன்றி. ம்.